வாங்க, இன்றைக்கி ஒரு பீர்க்கங்காய் கூட்டு பண்ண போகிறோம். இந்த பீர்க்கங்காய் கூட்டு வந்து சாதத்துக்கு சாப்பிட்லாம், சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், ரசத்துக்கு, காரக்குழம்புக்கு எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. கடாய் வச்சு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டு இது நான் வந்து 1/2 கிலோ பீர்க்கங்காய் தோல் சீவி அரிஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கேற்ற அளவு நம்ம எண்ணெய் விட்டுட்டு கடுகு உளுந்து போட்டு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சம் சீரகம் போட்டுக்குங்க. இது வந்து பூண்டு கொஞ்சம் தட்டி வச்சுருக்கேன். பூண்டும் கருவேப்பிலையும் போட்டுட்டு இது வந்து ஒரு 1.5 வெங்காயம், பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒன்று போதும். இதுக்கு ஒரு நான் கொஞ்சம் சின்ன வெங்காயமாக இருந்தது, அதனால் நான் 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினோன்னே 2 காஞ்ச மிளகா புட்டு வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிப்போம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடட்டும். வெங்காயம் வதங்கினோடனே 2 தக்காளி பொடிசாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் அதோட போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த பீர்க்கங்காயை வந்து நல்லா எண்ணெயிலேயே வதக்கி செய்யணும். வதக்கி செய்தோம்னா அது கொஞ்சம் குளிர்ச்சியான காயின்னு சொல்லுவாங்க. அதுக்கு எண்ணெயில் வதக்கி சமைச்சோம்னா அது எதுவும் பண்ணாது. நல்லா எண்ணெயில் வதங்கி செய்யும் போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் நான் எப்போவுமே பீர்க்கங்காய், புடலங்காய் எல்லாமே நான் வந்து எண்ணெயில் வதக்கி தான் செய்வேன். இப்போ 1/2 கிலோ பீர்க்கங்காவை அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை அதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே அந்த பீர்க்கங்காயை வதக்குவோம். வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த பீர்க்கங்காய் ஒன்று பண்ணிட்டாலே போதும். நம்ம வந்து சாதத்துலேயுமே பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், இல்லை தொட்டு சாப்பிட்ணுன்னாலும் அதுக்குமே சாப்பிட்டுக்கலாம். எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். இப்போது தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள்தூள், ஒரு 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கிடுவோம். பீர்க்கங்காவும் நல்லா எண்ணெயிலே வதங்கி வந்துருச்சு. நான் கொஞ்சோண்டு துவரம்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். துவரம்பருப்பும் போடலாம், இல்லை பச்சை பருப்பும் நீங்கள் வேக வச்சுருந்தால் அதை கூட போட்டுக்கலாம். இது நான் துவரம்பருப்பு தான் போடுறேன். சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்காக செய்கிறதுனால துவரம்பருப்பு போடுறேன். பச்சை பருப்பு வேணாலும் போட்டுக்கலாம். இதை நல்லா போட்டு அந்த பருப்பையும் போட்டு ஒரு 1/2 டம்ளர் தண்ணி விட்டுக்குங்க. தண்ணி விட்டு நல்லா மூடி வேக வச்சுருவோம். இது நல்லா வெந்து வரட்டும், பார்க்கலாம். இது நல்லா வெந்து வந்ததும் கொஞ்சம் நான் வந்து ஒரு 2 சில்லு தேங்காய் எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன்.
இந்த தேங்காய் நீங்கள் வேணும்னாலும் போட்டுக்கலாம், வேண்டானாலும் விட்டுடலாம். இந்த தேங்காய் போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக அது நல்லாயிருக்கும். அதனால் நான் அந்த தேங்காய் போடுவேன். நான் ஒரு 2 சில்லு கொஞ்சம் தான் தேங்காய் அதை அரைச்சி வச்சுருக்கேன். அதுவும் அதோட போட்டுட்டு நல்லா கிளறி கொடுத்துருவோம். கிளறி கொடுத்துட்டு அவ்வளோதான் பீர்க்கங்காய். ரொம்ப சுவையான பீர்க்கங்காய். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.